Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ganesh Gandhi. இப்போ நம்ம பேச போகிற டாப்பிக்கு, தங்கத்துலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம், வெள்ளியிலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம். தங்கம் தான் ஏறிடுச்சு. சரி, வெள்ளிக்கு போனால் வெள்ளி 300 ரூபாங்கிறான், 400 ரூபா, 350 ரூபாங்கிறான். அவன் செய்கூலி சேதாரம்லாம் போட்டு பாப்பாவுக்கு வாங்குற கொலுசு 30,000 ரூபாவான். நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் 10,000 ரூபாய்க்கு வாங்கினேன் அதை. அதே ஒரு கொலுசு இப்போ 30,000 ரூபாங்கிறாங்க. ஸோ இப்படி போயிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம வேறு எதில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது? நம்மளுக்கு தங்கம் வெள்ளியை தவிர வேறு மெட்டலே இல்லையா? தங்கம் வெள்ளிக்கு அப்புறம் வேறு என்ன மெட்டல் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாமா? இப்போ நம்ம பேசுகிற இந்த டாப்பிக்கு இன்னும் ஒரு 3 வருஷம் கழித்து நியூஸில் பேசுவாங்க. நான் பேச மாட்டேன். நியூஸில் அவங்க வந்து இது ஒரு பெரிய ஒரு முக்கியமான விஷயமா பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நம்ம வெள்ளியை பற்றி பேசினேன். வெள்ளி வந்து நான் வந்து 2022 23 ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் பேசினேன். யூடியூப் சேனல் நேமு ஓகே, அது ஞாபகம் வரல எனக்கு. ஓகே, அது நான் தேட வேண்டியதாக இருக்கும். ஒரு சேனலில் பேசணும். அப்போ வந்து கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டை விட சில்வர் இன்வெஸ்ட்மெண்ட் பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். சில்வரில் தான் டிமாண்ட் அதிகம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ப்ரீவியஸ் வீடியோலையும் நான் அதை பற்றி பேசியிருப்பேன் கொஞ்சம் லைட்டாக. இப்போ நம்ம அதை பற்றி தான் வரப்போகிறோம். இப்போ இந்த வெள்ளி 300 ரூபா வந்த பிறகு நான் இந்த வெள்ளியில் போய் நான் ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்? ஏன்னா வெள்ளியெல்லாம் ஆல்ரெடி 300 ரூபா வந்துருச்சு. நான் மறுபடியும் போய் 300 ரூபாய்க்கு வாங்கி அது 1000 ரூபாய்க்கு வந்தால் என்ன, வரலன்னா என்ன? ஏன்னா நான் தான் 300 ரூபா இல்லை, 200 ரூபா இருக்க சொல்லவே, 125 ரூபா இருக்க சொல்லவே நான் அதை வாங்கிட்டேன்ல. மறுபடியும் நான் ஏன் அதை 300 ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டே இருக்கணும்? அப்போ நான் இப்போ 300 ரூபாய்க்கு நான் வாங்குறேன் அப்படின்னா அது எவ்வளோக்கு ஏறும்? இப்போ அடுத்தது 500 ரூபா, சரி 1000 ரூபா போகுமா? ஆனால் நம்ம இப்போ வாங்க போகிறது 25 ரூபா இல்லை 30 ரூபா இல்லை 50 ரூபா இல்லை 100 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கணும். அது 1000 ரூபாய்க்கு போச்சுன்னா அதுதானே லாபம். இப்போ நீங்கள் 300 ரூபாய்க்கு வாங்கி 1000 ரூபாய்க்கு போகுது அப்படின்னா, நான் 300 ரூபாய்க்கு வாங்கி எனக்கு 3000 ரூபா போகிறது இல்லை லாபமாக இருக்கும். ஏன்னா நான் 3 குவான்டிட்டியில் வாங்குவேன் 100 ரூபா அது. அப்போ எனக்கு அதுதானே லாபம். அது எது, அது எந்த மெட்டீரியல், அது எந்த மெட்டல் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் அடுத்தபடியாக இருக்கிற metal copper. Copper, aluminium, zinc. இந்த காப்பரை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக பிளாட்டினமும் இருக்குது. பிளாட்டினமும் நம்ம சஜஷன் பண்ணலாம். ஆனால் அது விலை அதிகங்கிறதுனால நான் அதை பற்றி பேசலை. ஓகேவா? ஏன்னா அது க்ரோத் இருந்தாலும் பெரிய அளவுக்கு டிமாண்ட் கிடையாது, காப்பருக்கு சமமாக கிடையாது. வெள்ளியை விட காப்பருக்கு டிமாண்ட் அதிகம். ஆனால் காப்பர் வந்து குவான்டிட்டி கொஞ்சம் சுலபமாக கிடைக்குதுங்கிறதுனால காப்பர் வந்து விலை இன்னும் அவ்வளோ சீக்கிரத்தில் உயரலை. இப்போ முதலீட்டாளர்கள் அது பக்கம் சாஞ்ச பிறகு அதோட விலை ஏற ஆரம்பிச்சிடும். அப்போ இப்போ காப்பரை நான் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது? காப்பர்னா என்ன, இப்போ எனக்கு எவ்வளோக்கு கிடைக்கும்? ஒரு கிலோ ஒரு ஆனார் ரேஞ்சில் ஒரு ஆவரேஜ் ரேட்டில் கிடைக்குதுன்னா நான் அதை ஒரு என்ன சொல்லுவோம், அதை வந்து நம்ம ஃபிசிக்கலாக வாங்கி பொருள் ஸ்டோர் பண்ண முடியாதுல்ல. நம்ம வந்து டிஜிட்டலாக வாங்குறவங்க, நம்ம டிஜிட்டல் இன்வெஸ்டர்ஸ். ஸோ நம்ம டிஜிட்டலாக எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படின்னா, ஹிந்துஸ்தான் காப்பர்னு கம்பெனி இருக்கா, ஷேர்ஸாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்களா? சரி, காப்பர் அந்த மாதிரி வேண்டாம்ப்பா எனக்கு, ஜிங்க் அந்த மாதிரி வேண்டாம். ஜிங்க் ஹிந்துஸ்தான் ஜிங்க் இருக்குது, அலுமினியமுக்கு வேதாந்தா இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நான் ஷேர்ஸாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எனக்கு ரிஸ்க் இருக்குது. நான் தான் மேலே ஏற ஏற ஆவரேஜ் பண்ணக்கூடாது, இறங்கினா விற்கணும்னு வேறு சொல்லியிருக்கோமே, அப்புறம் நீ அதில் எதில் எப்படி பண்ணுவ? அப்போது கோல்டு ETF, silver ETFனு இருக்குல்ல, அப்போ அந்த மாதிரி காப்பர் ETF, zinc ETFனு வரும்ல, அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? புரியுதுங்களா? இப்போ ஃபியூச்சர் இப்போ சில்வர் ETF வருமான்ட்டு யாருக்கும் தெரியாது. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டு இப்போதைக்கு டிஜிட்டலாக வரல, நம்ம ஆன்லைனில் இதில் பண்ணணும், அப்படி ஆக்மெண்ட் மூலியமாக தான் நம்ம டிஜிட்டல் கோல்டை தான் வாங்கி ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நான் அப்போ வீடியோவிலே பேசியிருப்பேன். புக் my ஷோவா, அந்த சேனல் பேர் எனக்கு இன்னும் ஞாபகம் வரல, ரெட் கலரில் இருக்கும் லோகோ. சரி விடுங்க, நம்ம அதை பற்றி யோசிக்க வச்சுட்டு இருக்க வேண்டாம். அப்போ copper ETF, aluminium ETF, zinc ETFனு ஃப்யூச்சரில் வராதா? வருமா வராதா? கண்டிப்பாக வரும். எப்படி வரும்னா, ஆல்ரெடி யூஎஸ்ஏல காப்பர் ETF இருக்குது, அலுமினியம் ETF இருக்குது. நம்ம யூஎஸ் ஸ்டாக் மார்க்கெட்டில் யூஎஸ் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அதோட ETFல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க எங்கள் மூலியமாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. Which investment best அப்படிங்கிறத நாங்கள் உங்கள் ப்ரீமியம் குரூப்பில் ஆட் பண்ணி copper investments, aluminium investment, ETF investments எல்லாம் எந்தெந்த செக்டர் வைஸாக உங்களுடைய ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணிக்கலாம். ஓகேவா? நான் என் பிஸ்னஸையும் சொல்லியிருக்கேன், உங்களுக்கான சஜஷனும் சொல்லியிருக்கேன். So let's grow together. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.